ஹாய் ஹலோ கைஸ், நம்ம சிங்கப்பெண்ணே சீரியலில் வந்து என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுன்ட்டு இந்த ஒரு குட்டி ப்ரமோவாக பார்க்க போகிறோங்க. என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுன்னுக்கா இப்போ வந்து பார்த்தோன்னாக்கா இவ்வளோ நாளாக வந்து பார்த்தா என்ன ஒரு பிரச்சனை போயிட்டு இருந்துச்சுன்னா, நம்ம ஆனந்தி வந்து பார்த்தோன்னா நம்ம அன்பு லவ் பண்ணுற மேட்டர் தான் வந்து போயிட்டு இருந்துச்சு. ஆனால் அவங்களுமே வந்து பார்த்தோன்னாக்கா நம்ம மகேஷ்க்கு எந்த ஒரு துரோகமும் பண்ணக்கூடாது, இது வந்து பொறுமையாக சொல்லி புரிய வச்சிடலான்னு சொல்லிட்டு அவங்களுமே வந்து பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனால் என்ன நடந்துச்சுனாக்கா அதுவுமே வந்து பெரிய பிரச்சனை தான் வந்து முடிஞ்சிச்சு. இப்போ இந்த சமயத்தில் என்ன ஆக போகுதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ நம்ம அரவிந்த் வந்து பார்த்தோன்னா என்ன பண்ணியிருப்பாரு, நம்ம மகேஷ்க்கும் இந்த அன்புக்கும் நடந்த ஒரு சம்பவத்தை வச்சு பக்காவாக ஒரு பிளானை போட்டு இப்போ ஒரு கேவலமான ஒரு புத்தியை வந்து பார்த்தோன்னாக்கா பண்ணியிருப்பாங்க. அது மட்டும் இல்லைங்க, இப்போ நம்ம ஆனந்தியும் நம்ம அன்பும் வந்து பார்த்தோன்னாக்கா ஒரு பக்கம் நல்லா இருக்கக்கூடாது, இன்னொரு பக்கம் வந்து பார்த்தோன்னாக்கா இந்த கம்பெனி நமக்கு வரணும், அது மட்டும் இல்லாமல் இந்த பள்ளி மொத்தமும் நம்ம அன்பு மேலே தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்கன்னாக்கா, இப்போ நம்ம அன்பு வந்து பார்த்தோன்னா நம்ம அரவிந்த் கால் பண்ணி பார்த்தா வர சொல்லுவாங்க. வர சொன்னவர் அவர் சும்மா இல்லாமல் என்ன பண்ணாங்கன்னாக்கா அவரே பக்காவாக பிளான் போட்டு எல்லாமே சரியான ஒரு விஷயத்த வந்து பண்ணியிருந்தாங்க. என்னன்னா அவருக்கு சாதகமான சரியான ஒரு விஷயம், நம்ம மகேஷையும் அன்பையும் அடிச்சு போட்டு அந்த இடத்துல நம்ம அன்பு தான் இது எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வந்து பார்த்தோன்னாக்கா சொல்லி பண்ணியிருப்பாங்க. முக்கியமாக நம்ம அன்பும் வந்து பார்த்தோன்னாக்கா என்ன பண்ணியிருப்பாங்கனாக்கா அந்த இடத்துல நம்ம மகேஷை காப்பாற்றுறதுக்கு எவ்வளோ போராடினாங்க. ஆனாலே வந்து பார்த்தோன்னா அவராலையும் வந்து பார்த்தோன்னா எதுவும் பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷன் வந்து பார்த்தோன்னா ஆயிடுச்சுங்க இல்லைங்களா. அதனால அங்கே என்னாச்சுன்னா நம்ம டாக்டர் வந்து பார்த்தோன்னாக்கா இப்போ இவரை வந்து பார்த்தோன்னா ரொம்பவே உயிருக்கு போராடி இருக்கான்னு சொல்லவும் இதை கேட்டால் நம்ம பார்வதி பத்திரக்காளியே வந்து மாறிட்டாங்க. இது எல்லாமே உன்னாலதான் ஆச்சு அன்பு அப்படின்னு சொல்லிட்டு நீ தாண்டா பழைய பகையெல்லாம் வச்சுட்டு என்னோட மகனை இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணிட்டேன்னு சொல்லி ரொம்பவே பார்த்தோன்னாக்கா அங்கே சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் திட்டுவாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆனந்தி என்ன பண்ணாங்க, ரொம்பவே கோவப்பட்டு இதெல்லாம் யார் பண்ணதுன்னு உங்களுக்கு தெரியாது, நீங்கள் வாயை மூடிட்டு இருங்க, எதுக்கு எடுத்தாலும் அன்பு அன்புன்னு சொல்லிட்டு இதுன்றீங்க. அந்த மகேஷாருக்காக எவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா நல்லது பண்ணிட்டு அவர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்பவே கேவலமான பேரை தான் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு இருக்காங்க. இது எல்லாமே பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா யாருன்னா இந்த அரவிந்த் தான். நான் எனக்கு நல்லா தெரியும். அப்போவே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த உங்கள் சொத்துக்காக ஆசைப்பட்டு தான் இந்த மாதிரி எல்லாம் எங்களை பழி வாங்கணும்னு நிறைய விஷயத்த பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மகேஷ் சார் பொழைச்சி வரட்டும், தேவையில்லாத எதுவும் நீங்கள் பேசாதீங்கன்னு சொல்லி நம்ம ஆனந்தி வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல பேசுவாங்க. ஆனால் இவ வந்து பார்த்தா எல்லா விஷயத்தையும் வந்து பார்த்தோன்னாக்கா ஸ்டாப் பண்ணிடுவா போலேன்னு சொல்லி ஒரு பக்கம் நம்ம அரவிந்த் என்ன பண்ணாக்கா, இல்லை இது எல்லாமே அந்த அன்பு தான் பண்ணான் அப்படின்னு வந்து சொல்லிட்டு, ஏன்னா இப்போ இவன் தானே வந்து அங்கே கூட இருந்தான் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அன்பு மேலே பழியை தூக்கி போடணும்னு நினைச்சாங்க. அந்த ஒரு டைமில் எங்கள் டாக்டர் வந்து சத்தம் போடாதீங்கம்மா, அவர் வந்து பார்த்தோன்னாக்கா எங்களால் காப்பாற்ற முடியல மகேஷா அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. இதை கேட்டதும் ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா மன உளைச்சலுக்கு ஆளாயிடுறாங்க நம்ம ஆனந்தி நம்ம அன்பு. அது மட்டும் இல்லாமல் இப்போ இது எல்லாத்துக்கும் காரணம் இவன் தான் சொல்லிட்டு நம்ம அரவிந்தை வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த இடத்துலயுமே வந்து நம்ம அன்பு வந்து பார்த்தோன்னாக்கா அடிச்சிடுறாங்க. அது அடிக்க மட்டும் இல்லாமல் அவனை வந்து சும்மா விடக்கூடாது, இன்னும் பெட்டராக ஏதாவது தண்டனை அவனுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறதா மறக்காம அதை வந்து கமெண்ட்ல கமெண்ட் பண்ணிட்டு வீடியோக்கு லைக் போட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.